ஹாய், நமஸ்காரம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சந்தோஷத்தோடவும் மன மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உகாதி அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ தான். என்ன பூஜை பண்ணினேன், எப்படி பூஜை பண்ணினேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? உகாதி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டு வாசலில் பூக்கோலம் போட்டாச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, எப்போவுமே ஒரு விசேஷ நாட்கள்லேயும் சரி வெள்ளிக்கிழமைகள்லையும் சரி வாசலில் கோலமாவில் பூக்கோலம் போடுறதை விட நிஜமாவே பூக்களால் கோலம் போடுறது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்வாங்க. அதனால காலையில் எழுந்திரிச்சோடனே வாசலில் கோலம் போட்டாச்சு. ஆனால் எனக்கு லீவு கிடையாது, ஆஃபீஸ்க்கு போகணும். ஆஃபீஸ்க்கு போயிட்டு மதியம் வந்துட்டு குளிச்சுட்டு சாரீ கட்டிட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுதான் சாரீ செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த சாரீ வந்து நான் தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சு பூஜை பண்ணின சாரீ தான் இது. இன்னும் நான் இதை கட்டவே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு கட்டலாம் உகாதி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ளவுஸ் ஆல்ரெடி தைச்சாச்சு. இந்த ஓரமும் வந்து ஃபால்ஸும் நானே தான் தைச்சிக்கிறது, அது கடையில் கொடுக்கறது இல்லை. அதுவுமே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் ஸ்டிச் பண்ணினேன். ஸோ இதை தான் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாரீக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டணும் அப்படின்னா பார்க்கவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு உள்ளே வைக்கிறது எல்லாமே குட்டி குட்டியாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி தான் ஆக்சுவலி இதை அயனிங் பண்ணுவாங்க. நான் வந்து கையிலேயே தான் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு கீழே வச்சுட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருவேன். அவ்வளோதான், அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். காட்டன் சாரீ அப்படின்னா இன்னும் சூப்பராக அப்படியே இருக்கும். அவ்வளவுதான், ரெண்டு பக்கமுமே நல்லா தேய்ச்சி விட்டாச்சு, நல்லா ஸ்டிஃபாகவே இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி சிந்தட்டிக் சாரீ தான் இது. நார்மலாக சில்க் சாரீஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ நான் பின்னெல்லாம் போட்டு வைக்கல, இது ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்படி பண்ணினேன். மறுபடியும் ஃபுல்லாத்தையுமே கலைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நான் சாரீ கட்டினேன். அவ்வளவுதான். நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாரீ கட்டிடுவேன், அதே சமயத்தில் நல்லா கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளவுதான், சாரீ கட்டியாச்சு. நம்ம மேலே அந்த முந்தானிக்கு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளீட்ஸ் வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இந்த மேல் பக்கமாக அந்த உள் பக்கமாக இருக்கிற அந்த பார்டரை எடுத்து கொஞ்சமாக உள் பக்கமாக சொருகிட்டு பின் பண்ணினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிஃபாக நிற்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஃப்ளீட்ஸ் எடுத்து சொருகிடணும். அதுக்கப்புறமா அந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலே நான் காட்டுறேன் பாருங்கள். அது வந்து அந்த ஃப்ளீட்ஸுக்கு உள்ளே வந்து எடுத்துட்டு பின் பண்ணிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நான் சொல்கிற இடத்துலலாம் நீங்கள் பின் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாரியை கழட்டுற வரைக்கும் நீங்கள் எந்த வந்து கரெக்ஷனே பண்ண வேண்டியதில்லை, கழட்டுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும்.
ஸோ என்னோடய ஃபேவரட் க்ரீன் இந்த எல்லோ வித் க்ரீன் அப்படின்றதுனால மெரூனில் க்ரீன் ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்கேன். நார்மலி வந்து அந்த தலை நம்ம வாரும்போது நல்லா சீப்பை வச்சு வாரி அப்படியே மழுக்க மழுக்க அப்படி வாரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நார்மலாக சீப்பை வச்சு வாரிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸோ இப்படி தான் ஹேர் ஸ்டைல் இப்போ கொஞ்ச நாளாக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த குட்டி குட்டி முடியெல்லாம் ஏதோ ரொம்ப அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது வண்டியில் வேற போகிறதுனால. அதனால் இப்போ கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் என்னோடய ஹேர் ஸ்டைல் இருக்குது. ஆக்சுவலி நம்ம தலையை கொஞ்சம் அப்படி கலைஞ்ச மாதிரி இருந்தால் தான் நம்ம ஃபேஸ் கூட பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த மாதிரி பூஜை நாட்களில் தலைமுடியை வந்து அப்படியே விரித்து போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு ரப்பர் பேண்டாவது போடணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி காதில் கையில் எல்லாமே வந்து ஏதாவது ஒன்று போடணும். முக்கியமாக நம்ம கோல்டு ஏதாவது ஒன்றாவது கோல்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நம்ம ஸ்லோகம்லாம் சொல்லும்போது அந்த நல்ல வைப்ரேஷன் வந்து அந்த கோல்டில் வந்து அப்சர்வ் பண்ணும் அப்படின்வாங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற கோல்டு எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி போட்டு கிளிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்படி முன்பக்கமாக எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா பஃப்னு இருக்கும். நான் ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் போட்டுவேன், அவ்வளோதான். என்னுடைய ஹேர் ஸ்டைல் எப்போவுமே இதுதான். ஸோ எனக்கு பிடிச்சமான ஹேர் ஸ்டைலும் கூட இதுதான். நார்மலாக எல்லாரும் சொல்கிற டைலாக் தான் நானும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு கையில் பிடிக்க முடியாது என்னோடய முடியை, அவ்வளோ வந்து அடர்த்தியாக இருக்கும். எங்கள் அத்தை வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது தலை கசக்கிறதுக்கு கசக்கும் போது திட்டிகிட்டே கசக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு முடி இருக்கும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே சரி, நம்மக்கிட்ட இருக்கும்போது அதோட வேல்யூ தெரியாது இல்லையா? போன பிறகு தான் அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு பேசிப்போம்ல. அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட அவங்களோட அருமையும் அவங்க இருக்கும்போதே நாம் இருக்கும்போதே அதை பற்றி உணரணும் அப்படின்றது தான் நான் நினைப்பேன். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஜுவல் தான் இப்போ நான் போடுறது எல்லாமே. கழுத்தில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லு க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். ஸோ இந்த க்ரீன் பார்டருக்கு ரொம்பவுமே மேட்ச் ஆகிடுச்சு. கம்மல் வந்து க்ரீன் வித் பேர்லு, வளையல் வந்து க்ரீன் வித் எல்லோ கண்ணாடி வளையல், க்ரீன் கலரில் ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ட்ரெஸ் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு போயிட்டு பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். நார்மலாக நாம் இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது சாரீ கண்டிப்பாக கட்டணுங்க. நான் கண்டிப்பாக சாரீ தான் கட்டுவேன். கட்டிட்ட பிறகு இந்த மாதிரி இந்த முந்தானையை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம பின் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஏதாவது வேலை செய்யும்போது அந்த கையோடு நாம் சாரியை தொட வேண்டாம், நம்ம சாரியை டச் பண்ணவே வேண்டாம், அது பாட்டுக்கு இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுறது. ஸோ பூஜை நாட்களில் கண்டிப்பாக சாரீ கட்டிட்டு பூஜை பண்ணுங்கள். அது நமக்கு ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியும் மன நிறைவையும் கொடுக்கும். எனக்கு அப்படித்தான், அதுதான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ முதல்ல பாயசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜவ்வரிசி வந்து பாயசம் வைக்கிறதுக்காகவே இந்த ஜவ்வரிசி குட்டி குட்டியாக இருக்குது, அதை தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சேமியாவும் பாயசம் வைக்கிற சேமியா தான் அப்படின்னாங்க, அது ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தேன்.
எனக்கு மட்டும்தான் அப்படின்றதுனால ஜவ்வரிசி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டேன், சேமியா மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஆக்சுவலி இந்த வெயில் காலத்தில் ஜவ்வரிசியை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வயிற்று புண்ணெல்லாம் வராது அப்படின்வாங்க. சில நேரங்களில் நம்ம தண்ணி குடிக்க முடியாமல் போயிடலாம், வயிற்று எரிச்சலாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஜவ்வரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்படியே கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே மாங்காய் பச்சடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்ததுலேருந்து எங்கள் அத்தை இப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்சமாக வேப்பம்பூ அதை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து வெல்லம் போடணும், கொஞ்சமாக நல்லா நுணுக்கிட்டு வெல்லம், வேப்பம்பூ, மாங்காய். எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் புளியும் போடுவாங்க. ஸோ இந்த மாங்காவும் புளிப்பாக இருக்குது அப்படின்றதுக்காக நான் இப்போ புளிப்பு போடலை. ஆக்சுவலி இந்த நியூ இயர் அன்னைக்கு எல்லாமே எல்லா விதமான சுவைகளும் இருக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் அப்படின்னு எங்கள் அத்தை சொல்லுவாங்க. ஸோ இதுதான் மாங்காய் பச்சடி ரெடி பண்ணினேன். ஜவ்வரிசியும் வெந்துடுச்சு. அதுக்குள்ளே கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி, நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன் நான் வெல்லம் போடுறதுக்கு பதில். கொஞ்சமாக கொதித்த பிறகு கடைசியாக கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ நைவேத்தியம் ரெடி. பாயசம், மாங்காய் பச்சடி இது எல்லாமே ரெடி பண்ணின பிறகு அதுக்கப்புறம் தான் நான் போய் பூஜை ரூமில் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த பூஜை ரூமில் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அந்த இதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே முன்னாடியே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு ஒரு தடவையும் உட்காந்த பிறகு ஒரு ஒரு தடவையும் எழுஞ்சி போகணும் அப்படின்றதுக்காக எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த அரிசி, தண்ணி, abishegam பண்ணுறதுக்கு இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பேன். சுவாமி படங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சது தான் அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே. இருந்தாலும் இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான துணியில் கொஞ்சமாக பன்னீரை நனைச்சிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிக்கிறேன். இந்த மாதிரி துடைக்கும் போது இன்னுமே கூட கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகும். அதே சமயம் வந்து பூஜை ரூமே அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த பன்னீரில் நனைச்சி படங்கள்லாம் துடைக்கும் போது. ஆக்சுவலாக இந்த உகாதி அப்படின்றது இந்து புராணம் படி பிரம்மதேவன் வந்து இந்த உகாதி நாளில் தான் இந்த உலகத்தை படைக்கிற வேலையை தொடங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உகாதி அப்படின்னா யுகா அப்படின்னா யுகம், இல்லை வயசு, இல்லை ஆண்டு அப்படின்னும், ஆதி அப்படின்னா துவக்கம் அப்படின்னும் பொருள் சொல்லலாம். ஸோ புதிய வாழ்க்கை இல்லை புதுசாக வாழ்க்கை துவங்குவதற்கான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் கொண்டாடப்படுறது தான் இந்த உகாதி. அமாவாசை ஒரு நாழிகை இருந்தால் கூட அடுத்த நாள் தான் யுகாதி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பூரண பிரதமை திதி தினமே உகாதி திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. மனுஷங்க வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் மாறி வரும் அப்படின்றதையும் அதை பொறுமையோடு எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றதையும் தான் இந்த உகாதி பண்டிகை உணர்த்துது அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த உகாதியும் சரி தமிழ் வருஷ பிறப்பும் சரி ரெண்டுத்துக்குமே பெரிய ஒன்றும் வித்தியாசம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச நைவேத்தியம்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவோம் இல்லையா? ஸோ தமிழ் வருஷ பிறப்புக்கும் நான் இதே மாதிரி தான் பண்ணுவேன்.
மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூக்களும் வச்சாச்சு. ஆக்சுவலி பூ வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. நான் கொஞ்சம் எப்போவுமே ரொம்ப பட்ஜெட் பார்த்து தாங்க பண்ணுவேன். ஸோ பூக்கள் நிறைய விலையாக இருக்குது. அதனால தான் நான் மாலையாக கட்டலை, இந்த மாதிரி பூக்களாக வச்சுருக்கேன். நார்மலாக லக்ஷ்மிக்கும் விநாயகருக்கும் சேர்ந்த மாதிரி நாம் வந்து abishegam பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. ஸோ இந்த abishegam இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, அரிசி மாவில் முதல்ல abishegam பண்ணேன். அடுத்தது ஏலக்காய் பொடி, இந்த ஏலக்காவும் கொஞ்சம் சர்க்கரையும் மிக்சியில் போட்டுட்டு அந்த ஏலக்காய் பொடி, அடுத்தது பன்னீர், கடைசியாக வந்து தண்ணி. ஸோ மூணு abishegam பண்ணினேன். இந்த மாதிரி பண்ணும்போதே பூஜை அறையில் அவ்வளோ வந்து ஒரு கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. ஸோ எல்லாமே abishegam எல்லாமே எல்லா கடவுளுக்குமே abishegam பண்ணினேன். abishegam எல்லாம் முடிச்சுட்டு முதல்ல நான் ட்ரெஸ் போட்டுடுறேன். இந்த ட்ரெஸ் போட்ட பிறகு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா அது கலையாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ எல்லாமே நான் லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே தனித்தனி பாக்ஸில் அப்படியே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து செலக்டிவாக என்ன எனக்கு அந்த நேரத்துக்கு என்ன பிடிக்குதோ என்ன தோணுதோ அதை எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எப்படி எனக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு நான் எப்படி பார்த்து பார்த்து பண்ணுவேனோ அதே மாதிரி தான் சுவாமி விக்கிரகங்களுக்கும் நான் ட்ரெஸ் பண்ணுறது. இந்த ட்ரெஸ் பண்ணிவிட்டு மாலை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வைக்கும்போது எனக்கு நான் எப்படி பண்ணிப்பேனோ அதை விட இன்னுமே கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக இன்னுமே கூட கொஞ்சம் ரசித்து ஆத்மார்த்தமாக பண்ணுவேன் நான். செல்வத்தையும் வளங்களையும் அள்ளித்தரும் அன்னை மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய விருப்பமும் இல்லையா? மகாலட்சுமி கடலில் வாசம் பண்ணுறதால அந்த கடலில் காணப்படுற ஒரு வகை சிப்பி இருக்குது இல்லையா, என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். அந்த சிப்பியை வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா தனவசியம் ஏற்பட்டு செல்வ வளம் கண்டிப்பாக உயரும். செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவியோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியம் வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு யார் வீட்டில் இருக்கோ அந்த வலம்புரி சங்கால் மகாலட்சுமிக்கு abishegam பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். ஸோ யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்லேயும் செல்வ வளம் கண்டிப்பாக குறையாது அப்படின்வாங்க. நான் வந்து இந்த வலம்புரி சங்கு ஒரு செப்பு தட்டில் பச்சரிசி போட்டு வலம்புரி சங்கை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிட்டு ஒன் ருபி காயின் போட்டு வச்சுட்டு பூ வச்சுருக்கேன். அவ்வளவுதான். மகாலட்சுமியும் விநாயகர் சிலையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு வழிபடுறதால லக்ஷ்மி தேவி சாந்தம் அடைஞ்சு அருள் புரிவாங்க அப்படின்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலைகள் வெள்ளியால் இருந்தது அப்படின்னா இன்னுமே கூட நன்மை வழங்கும். இந்த மாதிரி இரண்டு சிலைகளுமே வீட்டில் இருக்கிறதால அதோட குளிர் தன்மை வந்து அதிகமாகி மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே தங்கி அருள் புரிவாங்க அப்படின்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் எப்போவுமே abishegam பண்ணும்போதும் சரி, abishegam பண்ணின பிறகு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை ரூமில் செட் பண்ணும்போது கூட மகாலட்சுமி பக்கத்தில் தான் அந்த விநாயகர் சிலையும் வைப்பேன்.
ஸோ இந்த ஸ்படிகலிங்கமும் நந்தியும் வந்து நான் பசுபதிநாத் கோவிலுக்கு போகும்போது வாங்கினது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மேலேயும் வந்து நான் பன்னீர் தான் ஊற்றி வைப்பேன் அபிஷேகத்துக்கு. ஸோ இதுக்கு தான் நான் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சின்னதாக மோட்ரு செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக பண்ணணும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் சிவனுக்கு அந்த பன்னீரால் abishegam பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். இன்னொரு விஷயம், மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாமரையில் தான் வாசம் பண்ணுறாங்க இல்லையா? அதனால் தாமரை விதைகளால் செய்யப்பட்ட அந்த ஜபமாலை இருக்குல்ல, அதை நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் லக்ஷ்மி தேவி அதால் வசீகரிக்கப்பட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வருகை தந்து அருளாசி வழங்கி நம்மளுடைய செல்வ நிலையை உயர்த்துவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்னோடது அந்த தாமரை பூ மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக அந்த தாமரை பூ இருக்குது இல்லையா, அதில் வந்து நான் பன்னீர் தான் ஊற்றி வைக்கிறது. கீழே வந்து வெள்ளி தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கு வைப்பேன். இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது எனக்கு எங்களுக்கு முனீஸ்வரன் தான் குலதெய்வம். இருந்தாலுமே இதை குலதெய்வமாக, அதாவது முனீஸ்வரன் படம் வீட்டில் வச்சுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக இந்த சொம்பை நான் குலதெய்வமாக வழிபடுறது. அதில் கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம் போட்டு ஒரு பூ போட்டு வைப்பேன். எல்லா விளக்குகள்லையும் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. அதில் வந்து கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம் போட்டுக்கிறேன். ஸோ இந்த குபேர பானை என்னுடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த குபேர பானையும் வந்து குபேரராக வழிபட்டு அந்த குபேர விளக்கு ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேன். அதுலேயுமே வந்து நான் பச்சைக்கற்பூரம் போட்டிருக்கேன். ஹாலில் ஒரு உருளியில் பூ போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு பூக்கள் வச்சுருக்கேன். பூஜை ரூம்லேயும் ஒரு உருளியில் அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ நெய்வேத்தியம் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து முக்கியமாக இன்றைக்கி மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாமே அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இப்போது பூக்களால் அர்ச்சனை பண்ணுறேன். ஸோ மகாலட்சுமிக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சமான பூக்கள் வந்து இந்த வாசனையும் உள்ள பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி, முல்லை, ஜாதி மல்லி. ஸோ மல்லிப்பூ இன்னுமே ரொம்ப ரொம்ப விசேஷம் மகாலட்சுமிக்கு. அதனால் இந்த மகாலட்சுமிக்கு வந்து அந்த நூற்றி எட்டு போற்றி இருக்குது இல்லையா, அதாவது லக்ஷ்மி அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்னு இருக்குது. ஓம் பிரகிருத்தே நமக, ஓம் விக்ருத்தே நமக, ஓம் வித்யாயே நமக அப்படின்னு இருக்குது இல்லையா, இதை சொல்லி தான் நான் வந்து அர்ச்சனை பண்ணினேன். ஆக்சுவலி நான் எப்போவுமே மகாலட்சுமிக்கு வெள்ளி காயின்களால் அர்ச்சனை பண்ணுவேன். ஸோ இந்த தடவை மல்லிப்பூக்களால் நான் அர்ச்சனை பண்ணினேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றிட்டு இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டும் நான் காட்டியிருப்பேன் லாஸ்ட் வீடியோவில், புதுசாக வாங்கினது. ஸோ பழைய அந்த ஊதுவத்தி ஸ்டாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு பக்கமுமே நாலு அப்படியே விரிஞ்சு இருக்கும். இது வந்து நல்லா அடக்கமாக அப்படியே எவ்வளோ ஊதுவத்தி அதுக்குள்ளே சொருகினாலும் அப்படியே நிற்குது. பக்கமே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணியும் ஏற்றி வச்சுருக்கேன். பூஜையை முடிச்சாச்சு, அவ்வளவுதான். ஆக்சுவலி நான் அந்த நைவேத்தியம்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு பெரிய வெள்ளி தட்டில். இந்த வெள்ளித்தட்டு சொல்லியே ஆகணும். அதாவது என்னோடய பையனுக்கு நிச்சயதார்த்தத்தப்போ நாங்கள் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு, அதாவது என்னோடய மருமகளுக்கு பொண்ணுக்கு வந்து சாரி, ஜுவல்லு, அதுக்கப்புறம் வெள்ளி பொருட்கள் கொஞ்சம் கொடுப்போம். அதாவது பட்டு சாரி, ஜுவல்லு, அதுக்கப்புறமா அந்த வரிசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது சோப்பு பாக்ஸு, பவுடர் பாக்ஸு, சீப்பு, குங்குமச்சிமிழ் இது எல்லாமே கொடுப்போம். ஸோ இது எல்லாமே வெள்ளியில் தான் நான் கொடுத்தேன். அதாவது அந்த சீப்பு கூட வந்து அந்த மேலே இருக்கிறது வந்து வெள்ளியால் இருக்கும், கீழே இருக்கிறது அந்த நார்மலாக அந்த சீப்பு மாதிரி இருக்கும், மேலே வந்து வெள்ளி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தது. இது எல்லாமே வச்சு நான் வந்து இந்த வெள்ளி தட்டில் கொடுத்தேன். ஸோ இந்த வெள்ளி தட்டு மாத்திரம் நான் எப்போவுமே பூஜைக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது, வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த வெள்ளி தட்டில் மூணு கிண்ணத்தில், குட்டி குட்டி கிண்ணத்தில் கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாங்காய் பச்சடி, பாயசம், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமே வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நைவேத்தியம். பூஜையை அவ்வளோ திருப்தியாக, அவ்வளோ வந்து ஒரு மன நிறைவோடு பூஜை பண்ணினேன் நான். இன்னொன்று நான் சொல்லியே ஆகணும், என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நான் அந்த பூஜை பொருட்கள் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து அந்த ஒற்றைக்கண் தேங்காய், இந்த ஒற்றைக்கண் தேங்காயில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். இது வந்து லக்ஷ்மி தேவிக்கான உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்வாங்க. இது வந்து தூய்மையான பழமாகவும் போற்றப்படுது அப்படின்வாங்க. இதை வந்து யார் வீட்டில் வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி தேவி வந்து அழைப்பு விடுக்காமலேயே நம்மளுடைய வீடுகளில் வருகை தந்து ஆட்சி புரிவாங்க அப்படின்னு சொல்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நாம் கடவுளுக்கு அர்ப்பணித்தாலே கடவுள் வந்து மனசார ஏற்றுப்பாங்க. ஆனால் வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும், பூஜை ரூமையும் சுத்தமாக வச்சுக்கணும், பூஜை பாத்திரங்களும் சுத்தமாக இருக்கணும். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு விளக்கேற்றணும். உங்களால் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ, ஒரு தீபம் மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஒருவேளை குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அது இந்த மாதிரி நல்ல நாட்களில் அஞ்சு முகமாக ஏற்றுங்க, அதுதான் ரொம்பவுமே விசேஷம். கண்டிப்பாக தூப தீப ஆராதனை ரொம்பவுமே முக்கியம். அதே மாதிரி வாசனையுள்ள பூக்கள் இப்போ வந்து சீசன் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் ரொம்ப செலவு கூட பண்ண வேண்டியது இல்லை. ஸோ வாசனையுள்ள பூக்களை வச்சு நாம் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்கையே, தேவி துர்கையே ஜெயா தேவி துர்கையே, தேவி துர்கையே ஜெயா தேவி துர்கையே, உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்கா. ஸோ இந்த சாரீ எனக்கு நிஜமாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ இது. நான் எடுக்கும்போதே அவ்வளோ பிடிச்சி தான் எடுத்தேன் நான். ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதே மாதிரி எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks, bye.